மூன்றாம் தரப்பினூடாக மருந்துகள் விற்பனை, வைத்திய நிபுணரின் பிணை கோரிக்கை 8ஆம் திகதி நீதிமன்ற உத்தரவு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. மூன்றாம் தரப்பினூடாக மருந்துகளை அதிக விலைக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ ஜாவர்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் சத்திர சிகிச்சை விசேட வைத்திய நிபுணர் மகேசி சூரசிங்க சார்பில் முன்வைக்கப்பட்டுள்ள பிணை கோரிக்கை தொடர்பிலான விடயங்களை எதிர்வரும் 8ஆம் தேதி முன்வைக்குமாறு பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சந்தேக நபரான விசேட வைத்திய நிபுணர் மகேசி சூரசிங்கவை பிணையில் விடுவிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்னவினால் முன்வைக்கப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தை கருத்தில் கொண்டு நீதவான் இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். எனினும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் இதற்கு கடும் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு எதிர்வரும் 8ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதால் அன்றைய தினம் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பிணை கோரிக்கை தொடர்பிலான விடயங்களை முன்வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். மூன்றாம் தரப்பினூடாக மருந்துகளை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய ஸ்ரீ ஜாவரபுர வைத்தியசாலையில் நரம்பியல் சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணர் மகேசி சூரசிங்க, முகாமைத்துவ உதவியாளர் லியனகே இந்திக மற்றும் குறித்த மருத்துவரின் தனியார் மருந்தகத்தில் பணியாற்றிய ஊழியர் நிமால் ரஞ்சித் ஆகிய மூவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 8ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக மேலும் பல விடயங்கள் தெரிய வருகிறது. குறிப்பாக இந்த வைத்தியர் மேற்கொண்ட சத்திர சிகிச்சையின் போது கிட்டத்தட்ட அவருடைய சத்திர சிகிச்சைகளில் பல ஃபெயிலியராக மாறியிருக்கிறது. குறிப்பாக அவருடைய சத்திர சிகிச்சை வெற்றியளிக்கவில்லை என்ற விடயங்களும் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே அவ்வாறு இருக்க அவருடைய அந்த சத்திர சிகிச்சைக்காக அல்லது அங்கு வைத்தியசாலைக்கு வருகின்ற நோயாளிகளிடம் அங்கிருக்கின்ற உபகரணங்களை மூன்றாம் தரப்பினூடாக அதிக விலைக்கு விற்பனை செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஸ்ரீ ஜாவரபுர பல்கலைக்கழகத்தினுடைய 18வது வார்டு தொகுதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற இந்த நரம்பியல் வைத்திய நிபுணராக இருக்கின்ற மகேசி சுரசிங்க விஜயரத்ன என்பதுதான் இவ்வாறான இந்த விடயங்களை செய்திருக்கிறார். எனவே அவர் தொடர்பான பல தரவுகளும் இங்கே வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர் மேற்கொண்ட சத்திர சிகிச்சைகளில் பல சத்திர சிகிச்சைகளில் நோயாளர்களுக்கு பல விதமான கிட்டத்தட்ட 5-6 சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேற்கொண்ட சத்திர சிகிச்சைகளில் 100க்கு 70 வீதமான நோயாளர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. அவர் 100 சத்திர சிகிச்சை செய்தால் கிட்டத்தட்ட 70 பேர் அதில் உயிரிழப்பதான ஒரு தரவும் அவருக்கு எதிராக இருக்கிறது. அவர் ஒரே நோயாளிக்கு பல சத்திர சிகிச்சை மேற்கொண்ட விடயங்களும் இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறு அவர் தொடர்பான பல்வேறு சர்ச்சைக்குரிய விடயங்கள் வெளிவந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த விசாரணை அதிகாரிக்கு அவருடைய மகள் அச்சுறுத்தல், மரண அச்சுறுத்தல் விடுத்திருப்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்கதான் இப்போது அவருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த வைத்தியசாலையில் இருக்கின்ற 50,000 ரூபாய் பெறுமதியான இந்த சத்திர சிகிச்சை உபகரணங்களை 2,50,000 ரூபாய் என்ற விலைக்கு நோயாளிகளுக்கு விற்பனை செய்திருப்பதாக இந்த மருத்துவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதே போல் அவர் மேற்கொண்ட சத்திர சிகிச்சைகள் தொடர்பான விடயத்தில் சந்தேகம் இருக்கிறது. இவ்வாறு நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் போது அவருக்கு பிணை வழங்குமாறு ஒரு கோரிக்கை அவருடைய மகளின் ஊடாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது, சட்டத்தரணிகள் ஊடாக. ஆனால் அவருடைய மகள் இவ்வாறு விசாரணை அதிகாரிகளுக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்திருப்பதாக விசாரணை அதிகாரிகள் நேற்று நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்பதும் இந்த தினம் அது தொடர்பாக வெளியாயிருக்கின்ற முக்கியமான செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.